ஆ பசிக்குது, என்ன சாப்பாடு?
இன்னைக்கா பாப்பா லெமன் சாதம்.
பசிக்குதுமா.
ஏய் வீடியோ எடுக்கிறியா பாப்பா? ஐயோ, இன்னைக்கு எதுவுமே இல்லை பாப்பா. இன்னைக்கு சுட சுட லெமன் சாதம், சூடாக லெமன் சாதம் செஞ்சுட்டு. ம்
ம் என்னம்மா லெமன் சாதம் செய்றீங்க?
ஏய் டெய்லியும் ஸ்கூலுக்கு ஆற வச்சு தானே சாப்பிட்றீங்க சாப்பாடு. காலையில் செய்கிற சாதத்தை தானே டெய்லி சாப்பிட்ற. இன்னைக்கு ஒரு நாள் சுட சுட நல்லா லெமன் சாதம் செஞ்சு சூப்பராக.
அதுக்குன்னு அதுக்குன்னு தயிர் சாதம் செய்யலாம்ல.
கிளைமேட் எப்படி இருக்கும் உனக்கு தயிர் சாதம் கேட்குதா? உனக்கு பிச்சு விடுவோம் பிச்சு.
சரி சரி, ஏதாவது செய்யுங்க,
எவ்வளோ மழை பெஞ்சிட்டு இருக்கு, கிளைமேட் சரியில்லை, உனக்கு தயிர் சாதம் கேட்குது.
ஏதாவது செய்யுங்க, ஆனால் சாப்பிட்ற மாதிரி செய்யுங்க.
ம் சாப்பிட்ற மாதிரி இல்லாத அப்புறம் எப்படி இருக்கு? இல்லை எதுவுமே பேசாதான். தயிர் சாதம்னா நல்லா சாப்பிட்றங்குது. இந்த மழைக்கு வந்து தயிர் சாதம் செஞ்சு கொடுக்கணுமா பார்த்துக்கோங்க. சூடாக திடீர்னு ஒரு ஆசை உட்காந்துருந்தேன் பாருங்க.
ஏன் இப்போ கிளற சாதம் சாப்பிட்டதே இல்லையா?
ஓ ஆஹா சாப்பிட்ருக்கோம், அதெல்லாம் இந்த ஆறி போய் தானே சாப்பிட்றோம். இது போல் சூடாக எங்கே சாப்பிட்ருக்கோம்?
தொட்டுக்க என்ன ஒன்று செய்யல, சூடாக
செய்யும் பாப்பா. இன்னைக்கு சிம்பிள், நாளைக்கு நல்லா ஹெவி சாப்பாடு. சண்டே, ஹாப்பி சண்டே நாளைக்கு, சரியா?
ம்
அதனால் இன்னைக்கு லைட்டாக லெமன் சாதத்தோடு முடிச்சிடணும் இன்னைக்கு.
ரசம் வச்சிருக்கலாமே.
ரசமா?
ம்
இதான்
ரசம் வச்சுருந்து முட்டை ஆம்லேட் போட்டிருக்கலாம், செட் ஆகாது.
கருவாடு வாங்கி வறுத்து
கருவாடு வறுத்தா செம்மையாக இருக்கும். கருவாடு வறுக்கலாமா?
எத்தனை கருவாடு போய் வாங்கிட்டு சொல்லு ஓடு.
ம்
ஆ எல்லாத்தையும் போட்டு கிளறு.
கொட்டிட்டா எல்லாத்தையும்.
உப்பு இருக்கான்னு பாரு.
இருங்க வரேன்.
கருவாடுக்கு இது நல்லா இருக்குமா?
சூப்பராக இருக்கும். உப்பு இருக்கான்னு பார்த்துக்க, போட்டுட்டு கிளறு. நான் முன்னாடியே பார்த்துக்குவேன்.
லைட்டாக போடணும் பாருங்க, நல்லா புளி புளிப்பாக இருக்கு. ஜெஃபே இந்தா. இன்னைக்கு இதுதான் சாப்பாடு, சரியா? கோச்சிக்காதீங்க, உருளைக்கிழங்கும் இல்லை, சந்தைக்கு போகலை, அதனால் துவையல் வச்சுட்டு சாப்பிடு. ஓகே குடுமா, உன் தட்டு. நாளைக்கு நல்லா பிரியாணி போட்டு செம்மையாக தரேன், சரியா?
ம்
சரி சொல்லு, சரிங்கம்மான்னு சொல்லு.
சரி சரிங்கம்மா.
ம் சாப்பிடுமா சூடா. நாளைக்கு பிரியாணி போட்டு தரேன், சரியா? இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சை பாருங்கள், எவ்வளோ சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. உங்கள் வீட்டில் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மழை வந்துருச்சு மக்களே, பாய்.